அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜு. ஓகே, ஆல்ரெடி வந்து ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி வந்து நான் டார்கெட் 1 அப்படின்ட்டு ஒரு ஐடியா ஒன்று சொல்லியிருந்தோம். அதை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. யாரா இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இப்பதான் சார் படிக்கிறேன், எப்படி சார் நான் படிக்கிறது அப்படிங்கிற கன்ஃபியூஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சில ஐடியா கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த டார்கெட் 1. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சார், நம்ம கிருஷ்ணன் சார் வந்து 19 ஷெட்யூல் கொடுத்துருந்தாரு. அந்த 19 ஷெட்யூலில் ஃபர்ஸ்ட் 2 ஷெட்யூலை தான் நான் வந்து டார்கெட் 1 அப்படின்னு நான் பேஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். சொல்லப்போனால் ஜிகே சம்மந்தமாக ஒரு 12 லெசனு, அப்புறம் தமிழ் வந்து 6th new book வந்து ஓவராலாக வந்து முக்கியமான பாயிண்ட்ஸை கவர் பண்ணுங்க. மேக்ஸில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் அப்புறம் டாப் 500 சம்ஸும் ரீசனிங் சம்மும் சில பார்த்து கொடுத்துருந்தேன். கரெக்டுங்களா? சரி, ஓகே. இப்போ ஆல்ரெடி வந்து ஓரளவுக்கு நீங்கள் எனக்கு தெரிஞ்சு முழுசாக முடிச்சிருப்பீங்க டார்கெட் 1. சொல்லப்போனால் 12 லெசன் கவர் பண்ணியிருப்பீங்க, மேத்ஸு தமிழ் எல்லாம் கவர் பண்ணியிருப்பீங்க. இப்போ அடுத்தது டார்கெட் 2. டார்கெட் 2க்கு என்னென்ன லெசன், ஜிகே சம்மந்தமாக என்னென்ன லெசனு, மேத்ஸ் வந்து என்னென்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறதும், ப்ளஸ் தமிழ் வந்து என்ன அப்படிங்கிறத நான் இப்போ அடுத்தது ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸில் இருந்திருப்பீங்க, எப்படிடா படிக்கிறது அப்படின்ட்டு யோசனை இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் பூஸ்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து 4 பாகத்தில் ஒரு பாகம் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன கேட்டீங்கன்னா, ஒரு டார்கெட் முடிஞ்ச உடனே எக்ஸாம் கீர் கண்டக்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டீங்க. அதுக்கு விளக்கம் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோலயே பின்னாடி சொல்றேன், சரிங்களா? முதல்ல டார்கெட் 2. இந்த டார்கெட் 2க்கு உண்டான என்னென்ன லெசன் அப்படிங்கிறத நோட்டு பேனா கையில் எடுத்துக்கோங்க, எழுதிக்கோங்க, ஒவ்வொன்றா சொல்றேன், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டார்கெட் 2ல ஜிகே சம்பந்தமா ஒரு 10 லெசன் கொண்டு வந்திருக்கேன். ஒவ்வொன்றா சொல்றேன். நம்பர் 1, 10th 7thல பாலிட்டியில மாநில அரசு. ஓகேங்களா? 10th 7th பாலிட்டியில மாநில அரசு. நம்பர் 2, 11th எக்கனாமிக்ஸ்ல ஊரக பொருளாதாரம். 11th எக்கனாமிக்ஸ்ல ஊரக பொருளாதாரம். நம்பர் 3, 10th ஐஎன்எம்ல ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். 10th ஐஎன்எம்ல ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். நம்பர் 4, 11th ஹிஸ்டரியில ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள். ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள்.
நம்பர் 5, 11th எக்கனாமிக்ஸில் தமிழ்நாட்டு பொருளாதாரம். 11th எக்கனாமிக்ஸில் தமிழ்நாட்டு பொருளாதாரம். நம்பர் 6, 10th எக்கனாமிக்ஸில் அரசாங்கமும் வரிகளும். 10th எக்கனாமிக்ஸில் அரசாங்கமும் வரிகளும். நம்பர் 7, காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். அதாவது 10th ஐஎன்எம்ல காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். நம்பர் 8, 6th 9th 11th பாலிட்டியில உள்ளாட்சி அரசாங்கங்கள். 6th 9th 11th பாலிட்டியில உள்ளாட்சி அரசாங்கங்கள். நம்பர் 9, 9th ஹிஸ்டரியில தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்தால் பாஸ் பண்ணி கூட எழுதிக்கோங்க, சரிங்களா? 9th ஹிஸ்டரியில தொடக்க கால சமூகமும், அதாவது சாரி, தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். நம்பர் 10, 6th ஹிஸ்டரியில வட இந்தியாவின் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவின் பெருங்கற்கால பண்பாடும். வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். இது வந்து டார்கெட் 2க்கு உண்டான ஜிகே சம்பந்தமான 10 லெசன், சரிங்களா? 10 லெசன் தான். அடுத்தது தமிழ் 7th new புக்கில், 7th தமிழ் நியூ புக்கில் சிலபஸ் பேஸ் பண்ணி வர்ற முக்கியமான பாயிண்ட்ஸ். 7th Tamil new புக்கில் சிலபஸ் பேஸ் பண்ணி வர்ற முக்கியமான பாயிண்ட்ஸ் ஆல் ஓவராக கொஞ்சம் கவர் பண்ணிடுங்க. இந்த பொருள் கூறு, புக் பேக்கில் இருக்கிறது, மொழித்திறன், கலைச்சொல், அப்புறம் அந்த கற்பவை கற்ற பின் பாக்ஸ் இருக்கும். ஓவராலாக 7th Tamil new புக்கை வந்து இந்த டார்கெட் 2 அப்படிங்கிறதுல கவர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மேத்ஸில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அது இல்லாமல் HCF LCM, இதையும் நீங்கள் வந்து ஓவராலாக கவர் பண்ணுங்க, சரிங்களா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், HCF, LCM, ஓகேவா? அது இல்லாமல் டாப் 500 சம்ஸில் டார்கெட் 1ல் வந்து 1 to 10 சொல்லியிருந்தோம். இப்போ டார்கெட் 2ல் வந்து 11லேருந்து 20, 10 சம். ஆக்சுவலாக வந்து 10 வீடியோ, புரியுதுங்களா?
டாப் 500 சம்ஸில் 11 to 20. Reasoning some வந்து ஃபர்ஸ்ட் டார்கெட்ல வந்து 1 to 4 கொடுத்துருந்தோம். இதில் வந்து 5 to 10 வரைக்கும் ரீசனிங் சம் வந்து நம்ம சார் வந்து ரீசனிங்காக இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்காருல்ல, டாப் 300 சம்ஸ்ன்ட்டு ரீசனிங் சம், அதில் வந்து 5ல இருந்து 10 வரைக்கும். இதுதான் வந்து டார்கெட் 2. இப்போ டார்கெட் 1 இப்போதான் சார் படிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட கீழே வந்து டார்கெட்டுக்கு உண்டான டீட்டெயிலை வந்து நான் லிங்க்ல வைக்கிறேன், சரிங்களா? நீங்கள் அதை அப்புறம் வந்து பார்த்துக்கோங்க. சரி, ரைட்டு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இப்போதான் படிக்க ஆரம்பித்தோம், எப்படி சார் படிக்கிறோன்னு இந்த கன்ஃபியூஸில் இருந்த நிறைய பேர்த்துக்கு இப்போ ஓரளவுக்கு தெளிவாக இருக்கிறீங்க நான் நினைக்கிறேன். இப்போ டார்கெட் 2, அடுத்தது டார்கெட் 3, டார்கெட் 4 அப்படின்ட்டு வரும்போது நீங்கள் மேக்சிமம் ஓவராலாக வந்து கவர் பண்ணி முடிச்சிருவீங்க. சரி, ஓகே. டார்கெட் 1 இப்போதான் படிக்க ஆரம்பிச்ச, 12 லெசன் கொடுத்துட்டீங்க, மேத்ஸ் சில சப்ஜெக்ட் கொடுத்தீங்க, நான் வந்து படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றவங்க கூட டார்கெட் 2 நீங்க அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். இப்போ 12 நாள் 14 நாள் கொடுத்தனா இது வந்து வர இந்த மாசம் எண்டுக்குள்ள கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 15ஆம் தேதி 30 தேதி வரைக்கும் கணக்கு வச்சுக்கோங்க. நீங்க 30 தேதி வரைக்கும் இதை எடுத்துக்கூடாது, ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணிடுங்க. அந்த 2 நாளை நீங்க ரீகால் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு உண்டான ஒரு வேல்யூ. ஃபர்ஸ்ட் வந்து டார்கெட் 1 அப்படிங்கும்போது விட்டுறலாம். இப்பதான் டார்கெட் 2 தெரிஞ்சு போச்சுல்ல, ஒரு நாளைக்கு எவ்வளவு லெசன் அப்படின்ட்டு ஒரு கணக்கு இருக்குல்ல, அப்படி வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஒரு சின்ன ஐடியா தான். சரி, ஓகே. இந்த டார்கெட் 2 முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸாம் இந்த 4 ஷெட்யூல், அதாவது 4 ஷெட்யூலையும், அதாவது மொத்தம் என்ன சொல்ற 2 டார்கெட்டுக்கு உண்டான மெர்ஜ் பண்ணி கொஸ்டின் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். அப்போ நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணலாம், சரிங்களா? ஆல்ரெடி வந்து கிருஷ்ணன் சார் வந்து இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த 4 ஷெட்யூலுக்கு உண்டான எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிடுவார். டார்கெட் 2 ஃபுல்லாக படித்தவங்க எல்லாமே வந்து அட்டன் பண்ணுங்க. இல்லை சார் நான் படித்து முடிச்சுட்டே அட்டன் பண்ணுறனாலும் அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே. அதாவது நீங்கள் தான் வந்து பாதையை உண்டாக்கிக்கணும். இங்கே யாரும் வந்து அலாரம் வச்ச டைம்ல எந்திரிக்கிறது கிடையாது. இன்க்ளூட் மீ, நானும் அப்படிதான். 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா 4 மணிக்கெல்லாம் நான் எந்திரிக்க மாட்டேன். 4, 4:05, 4:10, அப்புறம் எந்திரிச்சா அலாரம் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் தான் தூங்குறோம், எந்திரிக்கிறோம் எல்லாமே. அதனால ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும். ஆனா அதே பழகிடுச்சு அப்படின்னா 4 மணிக்கு நீங்க ஆட்டோமேட்டிக்கா அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க எந்திரிப்பீங்க. ஏன் அதை சொல்ல வர அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கன்ஃபியூஷன்ல இருந்தீங்கல்ல, எப்படி படிக்கிறோம் அப்படின்னு யோசனையில இருந்தீங்கல்ல, இப்ப வந்து உங்களுக்கு பழகிடும். ஓ, ஓரளவுக்கு தயாராகிட்டோம், இவ்வளவுதானா, இன்னும் வந்து ப்ரிப்பேர் ஆயிடலாம் அப்படிங்கிற நீங்க அந்த மைண்டுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க, வந்துருவீங்க, இன்னும் சீக்கிரம் வந்துருவீங்க. ஓகேங்களா? அதனால வந்து பாருங்க, சரிங்களா? வேற என்ன, நீங்கள் உங்களுக்கு உண்டான தகுதியை வந்து இனிமேல் நீங்கள் நிறைய ப்ரூஃப் பண்ண ரெடி ஆகிக்கோங்க, சரிங்களா? ஓகே, இந்த டார்கெட் 2 இதை வந்து வர இன்னைக்கு என்ன ஆக்சுவலாக வந்து 15, இந்த மாதம் எண்டுக்குள்ளே நீங்கள் கவர் பண்ணிடுங்க. இந்த டார்கெட் 2 முடியும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம், சரிங்களா? சரி, ஓகே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோ பதிவில் நானும் கிருஷ்ணன் சாரும் மீட் பண்ணுறோம், சரிங்களா?